இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
MADHA JOTHIDAM ஜோதிட பயிற்சி அகாடமி, MADHA JOTHIDAM பத்திரிகை, MADHA JOTHIDAM யூடியூப் சேனல் இணைந்து பெருமையுடன் வழங்கும் உங்கள் ஜோதிட அறிவு தேடலுக்கான ஜோதிடத்தின் திறவுகோல்.
ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கு, அதில் தூய தெய்வீக கலை ஜோதிடம். நீ யார் என்பதை அறிந்து கொள்ள உதவும் ஒரே கலை ஜோதிடம்.
இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும்.
வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று பதிவில் செவ்வாய் தோஷத்தை பற்றி சற்று பார்ப்போம். பொதுவாக செவ்வாய் தோஷம் எப்படி பார்ப்பார்கள் என்றால், லக்னத்துக்கு, ராசிக்கு, சூரியனுக்கு இது பன் ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் என்று சொல்வார்கள். இல்லை என்றால் செவ்வாய் தோஷத்துக்கு சில விதி விலக்குகள் சொல்லுகிறார்கள். கடகத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை, சிம்மத்தில் செவ்வாய் இருந்தால் செவ்வாய் தோஷம் இல்லை, விருச்சிக லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை, சிம்ம லக்னக்காரர்களுக்கு செவ்வாய் தோஷம் இல்லை என்று இது வந்து ஒரு பொதுவான விதி. ஆனால் செவ்வாய் தோஷத்தை எப்படி பார்க்க வேண்டும் என்றால், காலபுருஷ தத்துவம் மேஷத்துக்கு எட்டாம் இடம் விருச்சகம். அந்த எட்டாம் இடம் விருச்சகம் மர்மஸ்தானம். ஸோ மர்மஸ்தானம் அடிப்படை விருச்சக ராசிக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என கண கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். லக்னம், ராசி, சூரியன், இது சூரியன் இதுக்கு பார்ப்பதை விட, சுக்கிரனுக்கு பார்ப்பதை விட, அதாவது லக்னம், ராசி, சூரியன், சுக்கிரனை வைத்து பார்ப்பதை விட விருச்சக ராசிக்கு ரெண்டு நாலு ஏழு எட்டு பன்னெண்டு செவ்வாய் இருந்தால் அது செவ்வாய் தோஷம் என எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று எனக்கு ஜோதிடம் கற்றுக் கொடுத்து கொடுத்த ஜோதிட ஆசிரியர்களின் கருத்தாகும்.